Welcome to all. Today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான வஞ்சர மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி அருமையாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வஞ்சர மீன் குழம்பை சுட சுட சாதம் கூட வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க,
இப்போது வஞ்சரம் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 1 kg வந்து வஞ்சரம் மீன் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே தாளிக்கிறதுக்கு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, 2 பழுத்த தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கீரை எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்கிற பூண்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள், 3 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இது கூடவே மல்லித்தூள், குழம்பு மசாலா, இது நாளே ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு மூடி வைப்போம். நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல மீனை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீன் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சூப்பரான வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சுட சுட சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.